ராஜாக்கெல்லாம் கூடி விளையாட்டு என்ன
ராஜாக்கள் கூடி பேசுவது
ஆ
ஆமா,
ஒரு நாட்டை எப்படி ஆள வேண்டும்,
ஆள வேண்டும்.
ஆட வேண்டாம்.
நீதி, நெறி, அறம், தர்மம், இதையெல்லாம் பேசி ஒரு நாட்டை எப்படி மேன்மைப்படுத்துவது, நீதி, நெறி, அறம், இத தர்மத்தை பத்தி பேசுவோம்.
நீதி, நெறி, அறம், தர்மம், ஆமா, அப்படி ராஜதந்திரம் பேசுவோம். ஆமா,
அதை பத்தி பேசுனா கொஞ்ச நேரம் பொழுதுபோக்கா இருக்கும்.
சரியா போச்சு போ மாமா. யோ, முதலுக்கே மோசம் வந்துடும் போல நீ பேசுறத பார்த்தா
ஏய், இவனை கேட்டா அதான் சொல்லுவான்.
இதுதான் சொல்லுவான். பின்ன நியாயம் தர்மம் இந்த இவங்க கேட்க கூடாது.
இந்த அறிவுறு தான் பேசுவான், அறிவுறு தான் சொல்லுவான்.
நீயாதான் ஆ இப்படிதான் சொல்றாராம்.
நாட்டை ஆடுறது எங்களுக்கு தெரியாதா?
ஏங்க மகாராஜா,
மாமா,
ஓ
நீதி நல்லா பேசுற ரைட் தான்.
ஆ
தினம் பேசுற கும்பல சாயந்தரம் குடிக்காத, சாயந்தரம் குடிச்சு.
ஆ தானே என்னடி பகல்ல குடிக்காத கும்பிடுறது.
சரி மருமகனா,
சரி,
மாமா,
ஆனா அதே பேசுறதா என்னடா அவர்த்த
தமிழ்காரா அதான பின்ன.
மாமா,
போயிது போக்கா.
ஆ
ராஜாக்கள் பேசுவது அதுதான், நீதி, நெறி, அறம், தர்மம், இதை பத்தி தான் பேசணும்.
ஆ ஆ
அடா அரசு தந்திரன்றது எப்போ நமக்கு தெரிஞ்சது.
தெரிஞ்சது.
அதை பேசுற மறுபடியும் போர் அடிக்கும்.
என்னன்றா தமிழ் ஆடுறதுக்கு நேரம் ஆக மாட்டேங்குது.
சொல்லு மாமா.
ஏ தமிழ்காரா டேய், டேய் தமிழ் சாப்பாடு ரெடி ஆச்சா?
தமிழ்காரன் வேற போகணும்.
ஆச்சு ஆச்சு.
ஆ
சரி, அப்ப நான் என்னன்ற ஒரு பெருமாட்ட சொன்னா கேட்கணும்.
ஆ ஏமாமா,
ஆனா நீ கேப்ப எனக்கு தெரியும்.
நீ வயசுல பெரிய ஆளு, நீ சொன்னா நான் கேட்காத இருப்பனா?
ஆமா, ஆ நான் என்னன்றா,
மாமா, நானே தட்டினாலும் எங்க அண்ணன் அந்த வார்த்தையை தள்ள மாட்டார்.
ஆ ரொம்ப போயிது போக
மாமா, மனசுல போட்டு மக்காத, ஏதோ தான் சொல்லி
இல்ல. ஆனா நான் சொன்னா என் பெரிய மருமகன் அதெல்லாம் தெரியும்.
நீ சொல்லி நான் கேட்காத இருப்பனா?
மரியாதை மரியாதை
ஆ
வயசுல பெரிய ஆளு,
அதனால நான் என்னன்றேன்,
நானே தயங்காத சொல்லு. இதுல என்ன பயப்படுற?
அதானே
நான் யாரு உனக்கு மருமகன் தானே?
ஆமா
போயிடு
வெளிப்படையா சொல்லு.
சொந்த மருமகன்டா, பெரிய மருமகன் அவன் கிடக்குறான் பாரு.
சொந்த சொந்த மருமகன்.
என் மாமனுக்கு பாசம் எங்க அண்ணன் மேல.
நாம இருவரும் உட்காந்துட்டுப்ப.
ஆமா.
நான் என்னன்றேன்,
ஆ
தாழ ஆடலாம் அப்படின்னு ஒரு ஆசை ஓடுது எனக்கு.
என்னது
பாஷைக்கு பாஷைக்கு ஆடலாம்.
போயிடு போக்கா.
மாமா, கொஞ்ச நேரம் உனக்கு புத்தி இருக்குதா இல்லையா?
ஆ என்னடா
என்ன அப்படி கேக்குற
ஏங்க, மது, மாது, சூது,
ஆ
ஆ
இது மூணு ஒருத்தர்கிட்ட என்னைக்குமே இருக்கக்கூடாது.
ஆ
இருக்கப்படாது.
சூதாட்டம் இருக்கக்கூடாது, குடி பழக்கத்துக்கு அடிமை ஆகக்கூடாது, ஒரு
ஆ ஆ
மகாராஜா திருப்பி
பெண்ணுகிட்ட அடிமை ஆகக்கூடாது.
ஆ சூது.
மது, மாது, சூது. முக்கியமா சூதுல போனவன் ஜெயிச்ச சரித்திரமே கிடையாது.
அது வேற, அது வேற தானே.
வேதனை தான் முடியும்.
ம்
அது வேணாம் மாமா,
மாமா? மாமா ஐயோ
தெரியும் எப்படியா மடக்கி கொண்டு வந்துடுறேன்.
மாமா உங்க தாங்க இது பத்த பாரு.
அது வேதனை முடியும் மாமா, வேணாம் மாமா.
டேய் பொழுது போக்குடா, என்னடா இதுல என்னடா?
சூதானா நஷ்டத்தை தான் கொடுக்கும் என்னைக்குமே.
ஆ
சூது வேணாம், நாம ரெண்டு பேரும் சொந்த பந்தம்.
மருமகனை நான் சொல்றது கேளு.
என்ன
சூது ஆடலாம், சும்மா பொழுது போக்கா தமிழ் ஆடுறது வரைக்கும்.
சும்மா ராஜாக்கள் விளையாடு.
ஓ தமிழார் ஐயா.
ஆமா
சும்மா ஏய் ரவி டேய், ஏய் சாப்பாடா சாப்பாடா
வா மணி அஞ்சு.
இப்போ வடை சொல்லுகிறாங்க.
சரி மாமா, ஆசைப்பட்டுட்டேன்.
ஆ ஆமா
தொழுது காலைல தொழுது அது மாதிரி தான் வரும் சாமி. போடு போடு, நான் பட்டாசு வர அடிக்கிறேன். ஓ காலைல அவங்க தொழில் வேலை இருக்குது,
மாமா சூதாடலாம் சொல்றேன்.
ஆமா
ஹரிச்சந்திரன் சூடாடி நாடு இழந்தான், நகரம் இழந்தான்.
ஆமா,
அதனால சூது வேணாம் மாமா.
அந்த அறுவரெல்லாம் ஏடா, அது வேற இது வேறடா.
இன்னும் வேலை இருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு தான் வேலை,
சரி
சும்மா சமையல் ஆகிற வரைக்கும் பொழுது போக்க.
அவங்க ஆண்டது சூது.
சரி மாமா, பொழுது போக ஆசை வந்துட்டேன்.
எட்டு மணி நேரம் ஆகும், எட்டு மணி ஆகிடும்,
சூதாடலாம் சொல்லிட்டா சரி ஆடலாம்.
ஆமா சரி மோகனா,
ஆ மாமா
எட்டு மணி ஆகிடும் வேலை.
சாரி தாய் ஆடலாம்னு ஏத்துக்கலாம் ஒத்துக்கலாம்.
அதெல்லாம் வாங்கல நான்.
ஆமா.
நீ இரு அப்படியே. ஆடுமா ஆரம்பமா
ஆடலாம் மாமா, ஆரம்பிக்கலாம் மாமா.
சரி, எங்க தாயிட்ட இங்க இங்க கூட இங்க கூட.
ஜோக்கு பண்ண நான் ஜோக்கு பண்ண நாயக்கட்ட பண்ண வழக்கு பண்ண குடு.
மாமா
இங்க வச்சிரு, இங்க வச்சிரு.
மரியா துரியோதனா, டேய் சொல்லிட்டா ஜெயிக்கிறது.
மாமா இப்ப சூதாடணும்னு சொல்லிட்டேன். ஆனா அதை எப்படி ஜெயிக்கிறது? அதுக்கு என்ன தந்திரம்?
டேய் அதாவது இது என்ன தெரியுமா?
ஓ இது தாய பாசிக்க.